சட்ட விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அது வலியுறுத்தி சொல்வதை வந்து இன்னும் அதிகமாக மக்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைக்கணும் அப்படிங்கிற உணர்வு தான் வந்து போன வாரம் நான் ஒரு செய்தி படிக்கும் பொழுது எனக்கு தோணுது. அந்த பெண்மணி கொஞ்சம் வயதானவங்க. அவங்களுக்கு ஒரு மகன், மூன்று பிள்ளைகள், மூன்று பெண் குழந்தைகள். எல்லாருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இவங்க அவங்க பேரில் ஒரு அந்த வீடு இருந்து இருக்குது, நகைகள்லாம் போட்டிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்களோட குளியலறையில் வழுக்கி விழுந்து தலையில் அடிபட்டதுனால ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உடல்நிலை வந்து ரொம்ப சீரியஸாக இருந்ததுனால வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனாலும் பில்லை செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறது, செட்டில் பண்ணுறச்சு தான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியுங்கிறது. பில்லு அன்னைக்கு தேதி ஆஸ் ஆன் டேட் வந்து ஆறு லட்சம் ரூபா அப்படின்னு காட்டுது. இப்போ மகன் வந்து மகன் தான் பில்லை கட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தான் அவர் பிரச்சனை எழுப்புறாரு. என்னென்னா, அம்மா பேரில் இருக்கிற வீட்டை வந்து என் பேருக்கு எழுதி கொடுத்தா தான் முதல்ல நான் வந்து என் பேருக்கு வந்து எனக்கு அந்த சொத்து எனக்கு கைமாறும் அப்படின்னா தான் நான் வந்து என்னால் பில்லெல்லாம் செட்டில் பண்ண முடியும் அப்படின்னு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அவர் தன் தரப்பை சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு வந்து மற்ற அவருடைய சகோதரிகள்லாம் ஒத்துழைக்கலை. அவங்க சொல்கிறாங்க, அந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குது, அதனால் எங்களுக்கு பங்கு கொடுக்காம நீ மட்டுமே எடுத்துக்க முடியாதுன்னு. அப்போ அம்மாவோட அந்த பில்லை வந்து ஹாஸ்பிட்டல் ஆறு லட்ச ரூபா இருக்குது, அதை என்னால் கட்ட முடியாதுன்றாங்க. இதில் பாருங்கள், ரொம்ப வேதனைக்குரியது என்னென்னா, மூணு நாள் அந்த அம்மாவோட இந்த இதற்கிடையில் இந்த இழுபறியில் அவங்களோட அவங்க இறந்தும் போயிடுறாங்க. ஆனாலும் அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாமல் ஆம்புலன்ஸும் அது இதுமா மாறி மாறி அந்த உடல் பயணிச்சுட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் தலையிட்டு அந்த பெண்மணி வந்து இறந்து போன பெண்மணி அணிந்திருந்த இருபத்தஞ்சி சவரன் நகையை வந்து பெண்கள் மூன்று மகள்களும் பிரித்து சமமாக பிரிச்சுக்கிறணும், அப்புறம் இந்த இருபத்தொரு லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த வீட்டை வந்து மகன் எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மெடிக்கல் பில்லை அவர் வந்து கட்டி அந்த கொண்டு வந்து இறுதி சடங்கெல்லாம் நடத்துனாங்க அப்படின்னு அந்த நியூ செய்தி படிக்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நம்மலாம் என்ன நினைக்கிறோன்னா, உயில் எழுதுறதுங்கிறது நம்மளுடைய கடைசி காலத்தில் பொழுது தான் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி எந்த விதமான இதுவே கிடையாதுங்க. உயிலுங்கிறது எப்போ வேணாலும் எழுதலாம். ஏன்னா மரணங்கிறது யாருக்கு எப்போ சம்பவிக்கும்னே சொல்ல முடியாதுங்கிறச்ச, நம்ம பேரில் ஒரு சொத்து இருக்கும் பொழுது அதை இன்னாருக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வச்சுருந்தா தேவையில்லாமல் இந்த இது போன்ற ஒரு வருத்தப்படக்கூடிய சம்பவம் நடப்பதை வந்து தவிர்த்திருக்கலாம். இதற்கா இதற்கு தான் நம்ம வந்து நம்முடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் வந்து ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் ஏற்பணும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே போல் உயில் எழுதுறதுங்கிறச்ச அந்த சம்மந்தப்பட்ட நபர் சென்னை சென்னையில் வசிக்கிறவராக இருந்தால், சென்னை, கல்கட்டா, மும்பை அது போன்ற நகரங்களில் வசிப்பவர்களாக இருந்தால், அல்லது அந்த சொத்துக்கள் அவர்களுடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து இந்த மாநகரத்தில் இருக்கும் பொழுது அந்த உயில் வந்து கண்டிப்பாக ப்ரொபேட் செய்யப்பட வேண்டும். ப்ரொபேட் அப்படிங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் the will, அந்த வில்லோட சர்டிஃபிகேட் காப்பி கோர்ட்டு அதனுடைய முத்திரையுடன் அது தரப்படும். அதை விண்ணப்பித்து அது பெறும்பொழுது தான் அந்த உயில் வந்து அதுக்கான சட்ட அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த பேங்க்கில் இருக்கிற டெபாசிட்ஸு மற்றும் வந்து லாக்கரில் இருக்கிறதுக்கு நாமினிஸ் போடுறது இப்போ கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. பட் நாமினியாக போடுறதுனாலேயே அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட உரிமையாளருடைய வாரிசாக கருதப்படுவாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோன்னு வந்து அதில் நாமினின்னு போட்டிருந்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தான் அந்த அவங்க பேரில் வந்து அவங்க எதுவும் உயில் எழுதி வைக்காத பொழுது வந்து சேரும் அப்படிங்கிற நினைப்பு பெரும்பான்மையான நபர்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நாமினிங்கிறவர் யாருன்னா அந்த சட்ட வாரிசுகளுக்கு அந்த சொத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இடைப்பட்ட தருணத்தில் அதை வாங்கி வைத்திருக்கக்கூடியவர், வாங்கி அந்த சட்ட வாரிசுகள் சட்டப்பூர்வமான வாரிசுகளுக்கு ஒப்படைக்க கடமைப்பட்டவர் அப்படிங்கிறது. ஏன்னா ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த ஒரு சொத்து வந்து அந்த உரிமையாளர் யாருமே இல்லாமல் சில கணம் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது காரணத்திற்காக தான் அந்த உரிமையாளர் இறக்கும் பட்சத்தில் அது உடனடியாக நாமினி பெயருக்கு வரும். நாமினி அதை பெற்றுக்கொண்டு சட்டப்பூர்வமான வாரிசுகளிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த நாமினிங்கிறவர் சட்டப்பூர்வமான வாரிசாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அப்படி இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த வாரிசுகளிடம் ஒப்படைக்க வேண்டியது அவருடைய கடமையாகும். ஆனால் இதுவே ஒரு உயில் எழுதி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயிலில் இந்த சொத்து வந்து இந்த லாக்கரில் இருக்கிறதோ இல்லை பேங்க் பேலன்ஸில் இருக்கிறதோ இன்னாருக்கு போகணும் அப்படின்னு எழுதியிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த உயிலை எழுத சொல்லப்பட்ட வாரிசுகளுக்கு போய் சேரும். அதாவது அவங்களுக்கு உயிலே எழுதாமல் யாருக்கு போய் சேர வேண்டும் என்று இருந்தாலும் உயிலில் குறிப்பிட்டு இன்னாருக்கு தான் போய் சேரணும்னா உயில் தான் வந்து ப்ரிவேலிங்காக இருக்கும், அதில் சொல்லப்பட்ட நபருக்கு தான் போய் சேரும். சரி, எனக்கு என்கிட்ட ஒரு நபர் வந்து ஒரு சந்தேகம் தெரிவித்தார். என்னென்னா, அவங்க அம்மா வந்து கடைசி காலத்தில் நான் தான் வச்சு பராமரித்தேன், நான் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பேங்க்கில் எங்கள் அம்மா வந்து போய் அந்த லாக்கர் ஓப்பன் பண்ணும் பொழுது அவர் தான் கூட்டிகிட்டு போய் அவர் வீட்டில் தங்கியிருந்தபோது அவர் தான் வந்து ஃபில்அப் பண்ணினார். அப்போ நாமினியாக அவர் பேரை போட்டுக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் நான் தான் எங்கள் அம்மா வச்சு பராமரித்தேன். அதனால் அம்மா வந்து அந்த லாக்கரோட சாவியை என்கிட்ட தான் கொடுத்தாங்க. உயில் கூட என் பேரில் தான் எழுதி வச்சுருக்காங்க. அந்த லாக்கரில் இருக்க சொத்தெல்லாம் வந்து எனக்கு தான் போய் சேரணுன்ட்டு உயிலுக்குள்ளே எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் என் தம்பி அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாப்புல.
ஸோ வந்து சாவி என்கிட்ட இருக்கிறதுனால அவராலையும் திறக்க முடியல, நாமினி அவர் பேரில் இருக்கிறதுனால நானும் அதை போய் இது பண்ண முடியல, அப்படியே இருக்குது அப்படின்னாரு. ஸோ எப்படி எனக்கு தானே கிடைக்கணும் அப்படின்னாரு. ஒரு இடத்துல இதில் வந்து என்ன சட்டச்சுன்னா, நாமினி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாமினியாக இதில் இருக்கிறவர் வந்து சட்டப்பூர்வ வாரிசு. இந்த ரெண்டு பேருமே, இந்த ரெண்டு அண்ணன் தம்பிகள் இரண்டு பேருமே சட்டப்பூர்வமான வாரிசு. ஸோ நாமினியாக தன் தம்பியை மட்டும் அவங்க அம்மா வந்து எழுதியிருந்தாலும் அவர் வந்து அந்த பொருளை வந்து வாங்கி சட்டப்பூர்வமான வாரிசுகள், அதான் அவரும் அதில் ஒருத்தராக இருக்கும் பொழுது இன்னொரு வாரிசுடன் சேர்ந்து அதை அனுபவிக்க கடமைப்பட்டவர். ஆனால் உயில் என் பேரில் எழுதியிருக்காங்க அம்மா, அந்த சொத்துக்கள் எனக்கே வந்து சேரணும்னு இவர் சொல்கிறார் இல்லையா? அந்த உயில் படி பார்க்கும்பொழுது இவருக்கே போய் சேர வேண்டாம். ஆனாலும் அந்த பேங்க் இருக்கிறது சென்னை மாநகரத்தில் அப்படிங்கிறச்ச அந்த லாக்கரில் இருக்க சொத்து சில சொத்து வந்து சென்னை ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள உள்ளே வரக்கூடிய ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட வில்லை அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது ப்ரொவைட் செய்யப்பட வேண்டும். அந்த வில்லை வந்து சர்டிஃபிகேட் காப்பி, சர்டிஃபிகேட் கோர்ட்டோட முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் காப்பி ஆஃப் the வில்லு வந்து பெறப்பட்டால் மட்டுமே அதுக்கு அந்த வில்லுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் அந்த உயிலுக்கு மதிப்பு ஏதும் இருக்காது. ஸோ அந்த உயில் படி அப்போது எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க முடியாது. இப்போ அப்போ எப்படி தான் இதுவாகும் அப்படின்னா, இப்போ உயிலுக்கு வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வந்து அதை ப்ரூவ் பண்ணணும்னு இருக்குது. சப்போஸ் இன்றைக்கி தேதி வரைக்கும் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே யார் யாருக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்களோ இல்லை யார் பிரச்சனைன்னு வராங்களோ அப்போ பார்த்துக்கலாங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்களா. லாக்கரில் அப்படியே நகை இருக்குது, அம்மா பேரில் இருக்கிறது இருக்குது, நாமினி அவர் பேரில் இருக்குது, சாவி இவர்கிட்ட இருக்குது. இப்போ யார் தான் அதை அனுபவிக்கிறது இதுவாகும்னா, எப்போ ரைஸ் பண்ணுற அந்த பிரச்சனை டிஸ்பியூட் வருது இல்லையா, ஏற்கனவே லா லாக்கர் ரெண்ட்டு பே பண்ணவே இல்லைன்றாங்க, வருஷ கணக்காக பே பண்ணவே இல்லை. ஸோ பேங்க் ஒரு ஸ்டேஜில் வந்து இவ்வளோ அரியர்ஸ் ஆஃப் ரெண்ட் இருக்குது அப்படின்னு சட்டப்பூர்வமான அந்த நாமினிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பும். அப்போ அவர் வந்து போகும்பொழுது இவர் வந்து சாவி இவர்கிட்ட இருக்குங்கனால இவர் போய் திறக்கும் பொழுது ரெண்டு ரெண்டு பேரும் அந்த அந்த ரெண்ட்டை வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறச்சு யார் உரிமையாளர் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ உயில் படி எனக்கு தான் சேரணும் அப்படின்னு சொன்னால் உயிலை நிரூபிக்க வேண்டிய கடமை இவருக்கு இருக்குது இல்லையா, ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். அப்போ காலதாமதத்திற்கான கேள்விகள்லாம் எழும். அந்த உயில் சொல்லப்பட்ட சாட்சி வந்து இது வந்து ஜென்யூனாக தான் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கான சாட்சி வந்து நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படும். அப்போ அந்த சாட்சி அதுவரை அவர் இருந்திருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் காலதாமதமாக ப்ரொவைட் செய்வதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள். ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே தள்ளி போடாமல் அதை உடனுக்குடனாக சட்டப்பூர்வமான ஆலோசனையை பெற்று அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது தேவையில்லாத சங்கடத்தை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த வீடியோ பதிவுகளில் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேன்மேலும் இது போன்ற சட்ட தகவல்களை உங்களுக்கு அளிப்பதற்கு எங்களுக்கு ஊக்கத்தை அளிக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.